அவசரப்பட்டு சில பேர் எப்போதுமே வாய் விட்டுருவாங்க. இப்போ திடீர்னு ஒரு முதலாளி தும்பின உடனே, பத்தியா ரமேஷால தான் அவர் தும்புறாரு, ரமேஷ் ஒரு துரோகி அப்படின்றவான். இவர் ரமேஷ் உட்காந்துட்டு, யோ நான் என்னையா பண்ண, நான் இங்க உட்காந்துருக்கேன் அப்படின்னு புலம்பி. இந்த அல்லக்கைகள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. இந்த அல்லக்கைகளை பேச வைக்கிறது கூட திமுகவுடைய வேலையா இருக்கும். அதுதான் ஏன்னா திமுகவுடைய பிரச்சனையே அதால அதனுடைய மார்க் ஷீட்டை காட்டி அதனுடைய திறமையை காட்டி பாஸ் பண்ணவே தெரியாது. இவர் EPS என்றால் என்ன, ஓபிஎஸ் என்றால் என்ன, இணைப்பு, இந்த கேள்வியெல்லாம் நீதிபதி கேட்பாங்க. அதுதான் பெரிய கேவலம். அப்போ வழக்குலயே போட்டிருப்பான், யாரு என்ன petitioner, first petitioner, second petitioner எல்லாம் போட்டிருப்பான். இருந்தாலும் இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. உடனே தினகரன்லயும் முரசொல்லிலையும் ஒண்ணு வேணா சொல்லுவான், எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவான். அது மனித பிறவி, அப்படித்தான் சொல்லும். இப்ப கோர்ட்ல போய் நாங்க கள்ளப்பணம் வாங்குறதுக்கு பதிலா பாண்டுல வாங்குறோம், வங்கி மூலமா வாங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது நோ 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 வாங்கவே கூடாதுன்னு கோர்ட்டு சொன்ன மாதிரி அந்த அப்பாவி அதிமுக தொண்டரும் இணைந்தாங்க.
அன்பு TN talks 24 நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடக விவாதங்கள்ல அனல் தெறிக்கும் பேச்சுக்கு சொந்தக்காரரான திரு ரவி டிடிஎஸ் சார் அவர்கள். சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம், உங்க நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், அமைதியா போய்கொண்டு இருந்த அதிமுகவில் திடீரென்று ஒரு சின்ன சலசலப்பு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. 200 பேர் வந்தாங்க, 300 பேர் வந்தாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கதான் அப்படிங்கிறதும் போயாச்சு. ஆனா மீட்டிங்ல ஜெயலலிதா அவர்கள் தங்களை பாராட்டி பேசியதை வந்து போட்டு காட்டுறாரு. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த துரோகிகள் வந்து நான் வந்து அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி பேசுறாரு. சோ யார் அந்த துரோகிகள்?
இந்த மாதிரி நானும் நீங்களும் அதிமுகவை பத்தி எதையாவது பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி அதிமுகவை பத்தி பேசும்போது இந்த அதிமுகவை பலவீனப்படுத்துற வேலையை பிஜேபி தான் செய்யுது அப்படின்னு சொல்லணும். இதுதான் திமுகவுடைய நோக்கமா இருக்கு. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம், நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. செங்கோட்டையன் இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, ரொம்ப ஆரம்ப காலத்துல இருந்து இருக்காரு. அவசரப்பட்டு சில பேர் எப்போதுமே வாய் விட்டுருவாங்க. இப்போ திடீர்னு ஒரு முதலாளி தும்பின உடனே, பத்தியா ரமேஷால தான் அவர் தும்புறாரு, ரமேஷ் ஒரு துரோகி அப்படின்றவான். இவர் ரமேஷ் உட்காந்துட்டு, யோ நான் என்னையா பண்ண, நான் இங்க உட்காந்துருக்கேன் அப்படின்னு புலம்பி. இந்த அல்லக்கைகள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. இந்த அல்லக்கைகளை பேச வைக்கிறது கூட திமுகவுடைய வேலையா இருக்கும். அதுதான் ஏன்னா திமுகவுடைய பிரச்சனையே அதால அதனுடைய மார்க் ஷீட்டை காட்டி அதனுடைய திறமையை காட்டி பாஸ் பண்ணவே தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, தாத்தா அப்பா பையன் பேரன், இது மட்டும்தான் அதுக்கு தெரியும். அறிவு கெட்ட முகலாய மன்னர்கள் மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை இவங்க வந்து தொடர்ந்து செய்யறாங்கிறது தான் வருத்தத்தக்க விஷயம். சரி, இப்ப அதிமுகவை பத்தி எடுத்துப்போம். அதுல என்ன தப்பு நடந்தது? உடனே ஊடக விவாதங்களில் அதிமுகல வந்து நிறைய மூத்த பத்திரிகையாளர் அது சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல எங்கேயாவது தப்பா பேசிடணுங்கிற ஒரு வருத்தம் எனக்கு எப்போதுமே இருக்கும். ஜாகிரதையா தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துவேன். நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் உட்கார்ந்துக்கிட்டு அதிமுகல இஷ்டத்துக்கு அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாத்திட்டாங்க, இது வந்து தேர்தல் ஆணையம் ஒத்துக்காது அப்படின்னு பேசக்கூடிய அறிஞர்கள்லாம் இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், 1971 எம்ஜிஆர் ஒரு சட்டம் போட்டார். என்ன சட்டம் போட்டாரு? எதை வேண்டுமானாலும் பொதுக்குழு செயற்குழு வைத்து மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது மட்டும் அனைத்து உறுப்பினர்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதானே அவர் சொல்லியிருக்கிற பைலான்னு நீங்க சொல்றீங்க. இப்ப இதை பத்தி தேர்தல் ஆணையம் எப்ப கவலைப்படும்? இப்ப இவர் சொல்லிட்டாருங்க, எங்க தாத்தா எப்போதுமே சொல்லிட்டாருங்க, அமாவாசை அன்னைக்குதான் 1000 ரூபாய் கொடுக்கணும், மற்ற நாள்ல எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னு நான் போய் கோர்ட்ல சொல்றேன். கோர்ட் என்ன பண்ணும்? அமாவாசை என்றால் என்ன? அமாவாசை மாதத்துக்கு எத்தனை முறை வரும்? அதாவது இவங்கெல்லாம் படித்த நீதிபதிகள் கேள்வி இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. இவர் இபிஎஸ் என்றால் என்ன, ஓபிஎஸ் என்றால் என்ன, இணைப்பு, இந்த கேள்வியெல்லாம் நீதிபதி கேட்பாங்க. அதுதான் பெரிய கேவலம். அப்போ வழக்குலயே போட்டிருப்பான், யாரு என்ன petitioner, first petitioner, second petitioner எல்லாம் போட்டிருப்பான். இருந்தாலும் இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. உடனே தினகரன்லையும் முரசொல்லிலையும் கேள்விகளால் துளைத்தெடுத்த நீதிபதி அப்படின்னு போடுவான். அதுக்கப்புறம் இங்க இவங்களுக்கு என்ன சில அல்லக்கை எல்லாம் இருக்கு இல்லையா, நான் ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, சசிகலாஜி, ஓபிஎஸ், தினகரன், இவங்கெல்லாம் ஒரு குரூப் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீர்களா இபிஎஸ்ஐ தெரிக்க விட்டார்கள் அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னோட கேள்வி, தேர்தல் ஆணையம் ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தது. அதாவது செயற்குழு பொதுக்குழு தான் முக்கியம் அப்படின்னு ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வரும்போது அதுக்கு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொடுத்ததா? இன்னிலிருந்து வரும்னு சொல்லிச்சா, இல்ல என்னிலிருந்தும் இருக்கிற கட்சிக்கும் அது பொருந்தும்னு சொல்லிச்சாங்கிறது முதல் கேள்வி. ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொடுக்கல, அதுதான் நம்பர் 1 ரீசன். ரைட். இப்போ ஜெயலலிதா அம்மா பொதுச் செயலாளர் ஆனாங்க. 1 கோடி பேர் உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயலலிதா அம்மா பொதுச் செயலாளர் ஆனாங்களா? இல்ல சசிகலா அம்மா வந்து பொதுச் செயலாளர் ஆனாங்க. ஒரு சூழ்நிலையில ஒரு நிர்பந்தத்துல ஓபிஎஸ் பலாருன்னு அடிச்சுட்டாங்க. அவரு பாவம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த சந்தர்ப்பத்துல அவங்க பொதுச் செயலாளர் ஆனாங்க. 1 கோடி பேர் வாக்குகளை வாங்கித்தான் அவங்க பொதுச் செயலாளர் ஆனாங்களா? இல்ல. இப்ப ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். இவங்க என்ன பண்ணாங்க, ஓபிஎஸும் இபிஎஸும் இந்த எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த பைலாவை நாங்க அவனா இவங்கெல்லாம் தொண்டர், எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கீழ்நிலையில இருந்து வந்தவர், அவங்களுக்கு உண்மையிலேயே அந்த கட்சி மேல ஒரு அபிமானம் உண்டு. அப்ப பொதுச் செயலாளருங்கிற பதவியை ஒதுக்கி வச்சிருவோம். எம்ஜிஆர் எதை பத்தி பேசினாரு? பொதுச் செயலாளரை பத்தி தானே பேசினாரு. இப்போ எம்ஜிஆர் கேப்டனை பத்தி தானே பேசினாரு. நான் லீடர் அப்படின்ற சொல்லிட்டா சட்டம் என்ன பண்ணும்? கேப்டனுக்கு தான் அது பொருந்தும், லீடருக்கு அது பொருந்தாதுன்ட்டு போயிடும். சிம்பிளான விஷயமா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொதுச் செயலாளர் என்பவர் ஜெயலலிதா, அது நிரந்தர பதவி. ஏன்னா அவங்க வந்து திரும்பி கேட்க மாட்டாங்க, அவங்கள தான் அனுப்பிச்சு வச்சாச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து இணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்னு ஒரு ஒரு பதவிகளை உருவாக்கிக்கிட்டு இவங்க வந்து ஒற்றை வாக்கில் 2 பேருக்கு தேர்வுன்னு சொல்லிட்டு யாரோ சசிகலாவால் அல்லது மற்றவங்களால அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு ஒரு 2-3 பேரை அவங்களோட பிளட் குரூப் என்னங்கிறத காட்டி அவங்கள வெளியில அனுப்பி விட்டுட்டு இவங்க வந்து அந்த தேர்தலை முடிச்சுட்டாங்க. யாரு யாரு முடிச்சாங்க? இபிஎஸும் ஓபிஎஸும் முடிச்சாங்க. அப்ப பொதுக்குழுவிலையும் செயற்குழுவிலையும் இருந்ததெல்லாம் யாரு? இபிஎஸ் ஆலும் ஓபிஎஸ் ஆலும் கையெழுத்து போடப்பட்டு உருவாக்கப்பட்டவங்க. கரெக்டா? அது இன்னைக்கு மாறி இருக்கா?
ஆமா, இரட்டை தலைமை வந்து கிட்டத்தட்ட ஒற்றை தலைமையில ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சாச்சு.
அந்த அந்த பொது அதை விட்டுருங்க. இரட்டை தலைமை ஒற்றை தலைமைக்கு நம்ம தனியா வர்றேன். அந்த பொதுக்குழுவோ அந்த செயற்குழுவோ அன்னைக்கு ஓபிஎஸும் இபிஎஸும் யாரை அங்கீகரித்து இவங்க தான் பொதுக்குழு இவங்க தான் செயற்குழுன்னு சொன்னாங்களோ அவங்க இன்னைக்கு மாறி இருக்காங்களா? இல்ல. சோ அதே ஆள் தானே, அது மாவு அதுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ இவங்க வந்து உருவாக்குறாங்க. அப்போ வந்து ஓபிஎஸ் என்ன பண்றாரு, தலைமைச் செயலகத்துல போய் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி இது பண்றாரு. அதாவது அந்த இடத்த அஜால் குஜால் பண்றாரு. சோ இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு இவங்க நீக்கிடுறாங்க. யார் நீக்கிறாங்க? அதே பொதுக்குழு அதே செயற்குழு தான் நீக்குது. கரெக்டா? அவங்க நீக்கி விட்டாங்க. இப்ப அவரு வெளியில போயிட்டாரு. அதிமுகவுடைய சட்டத்திட்டம் படியே ஒருத்தர் வந்து கட்சிக்கு மேல வழக்கு போட்டா அவங்களுக்கு உறுப்பினர் பதவி போயிடும். ஓபிஎஸ்க்கு இப்ப 2 முறை போயிடுச்சா? நாடோடி மன்னன்ல 2 எம்ஜிஆரும் ஓபிஎஸ் கிட்ட அவுட். கிளியரா? சசிகலா அம்மாவும் இதே மாதிரியே இது போட்டாங்களா, அதாவது வழக்கு போட்டாங்களா, அவங்க நீக்கப்பட்டாங்க. வேலை முடிஞ்சுதா? இப்போ அதுக்கப்புறம் எங்க வர்றாருன்னா, இபிஎஸ் எவ்வளவு கிளவரா என்ன பண்றாருன்னா, அவைத்தலைவர் அப்படிங்கிற பதவிக்கு ஒருத்தரை கொண்டு வர்றாரு. எந்த ஒரு கட்சிக்குமே அவைத்தலைவர் தான் முடிவு பண்ணணும். எப்ப முடிவு பண்ணணும்? யாரும் இல்லைன்னா, முடிவு பண்ணுவதற்கு யாரும் இல்லைன்னா. இப்போ திமுக அந்த பிரச்சனை இல்லை. கருணாநிதிக்கு பிறந்ததால் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறந்ததால் உதயநிதி, ஆண்டவனும் அங்க ஒரு ஆண் வாரிசா கொடுத்துக்கிட்டு வர்றான். அதனால அங்க வந்து இன்ப நிதி, அப்புறம் வேற ஏதோ நிதி எல்லாம் வந்துகிட்டு இருக்க போகுது. ஆனா அதிமுகல எம்ஜிஆர் இறந்து போயிடுறாரு. யாராலும் தேர்ந்தெடுக்கப்படாத, அதாவது உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, ஆனால் ஏகமனதாக ஜெயலலிதா அம்மா பொதுச் செயலாளர் ஆறாங்க. அவங்கள அனுப்பிச்சு வச்சுட்டீங்க. இப்ப சசிகலா அம்மா பொதுச் செயலாளர் ஆறாங்க. எந்த பொதுக்குழுவால? ஏதோ ஒரு பொதுக்குழு 4000 பேர் வந்தாங்க, 3000 பேர் வந்தாங்கன்னு விட்டுட்டாங்க. இப்ப இதுக்கப்புறம் தான் ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து இந்த பொதுக்குழு இந்த செயற்குழுவை வச்சு அவங்க இணை பொதுச் செயலாளர் தனி துணை பொதுச் செயலாளர்னு மாறுறாங்க. இப்போ அவை தலைவர்ன்றதை இபிஎஸ் கொண்டு வராரு. ஏன் கொண்டு வராரு? ஒருத்தர் வந்து கட்சியை விட்டு நீக்கியாச்சு. யாரு? கையெழுத்து போட வேண்டிய ஃபார்ம் பில கையெழுத்து போட 2 பேர்ல ஒருத்தர் கையெழுத்து போட்டதுனால அவைத்தலைவரை கொண்டு வந்து அவைத்தலைவர் என்ன முடிவு பண்றாரு, நான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு.
துணை பொதுச் செயலாளர்
பொதுச் செயலாளராக இபிஎஸ் வந்துட்டார். இங்க எங்கேயாவது தவறு இருக்கா?
சார். அதாவது இதுல எப்படின்னா சார், ஏ வந்து பி தேர்ந்தெடுக்கிறாங்க, பி அகைன் ஏவை தேர்ந்தெடுக்கிறாங்க.
இந்த அவைத்தலைவர் அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு புரியும். நீங்க எப்போதுமே ஒரு இந்திக்காரங்கிட்ட போய் அவனுக்கு புரியக்கூடிய சில வார்த்தைகளை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் ஒத்துண்டுருவான்.
புரியுது சார்.
இப்போ ரூபான்னா அவனுக்கு தெரியாதுன்னா பைசானா அவனுக்கு தெரியும். அப்படி புரிய வச்சுட்டு போகணும். ஒரு ரூபாய்க்கு பதிலாக 100 பைசான்னு புரிய வைக்கணும். தேர்தல் ஆணையத்துக்கு அவைத்தலைவர்னா என்னன்னு தெரியும். தேர்தல் ஆணையத்துக்கு பொதுச் செயல இது பொதுக்குழு செயற்குழுன்னா என்னன்னு தெரியும். இப்போ எந்த பைலா அதிமுகல இபிஎஸ் வந்து பொதுச் செயலாளர் ஆகாம இருக்கிறதுக்கு தடுக்கும்? எதுவுமே தடுக்காது. சரி, இவர் யாராவது புதுசா ஆட்கள் எல்லாம் சேர்ந்து வச்சுட்டு பொதுக்குழு செயற்குழுன்னு சொல்லிட்டு இவர் வந்து மேல வந்துட்டாரான்னு கேட்டா இல்ல, அண்ணன் ஓபிஎஸ் கையெழுத்து போட்ட அவங்க தான் பொதுச் செயலாளர், பொதுக்குழு அவங்க தான் செயற்குழு.
அவங்க கையெழுத்து போட்டவங்க தான் செயற்குழு.
அப்போ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் what is your நேம்னா I am election commission, இவ்வளவுதான் பதில் கொடுக்கும். வேற என்ன கொடுக்கும் அது? அதுகிட்ட போய் நீ என்ன பேசி தப்பு பண்ணுவீங்க? உடனே அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, இப்ப சுப்ரீம் கோர்ட் தடையை நீக்கி விட்டது அப்படின்னா என்ன? உடனே பத்திரிகையில எல்லாம் இனி ஓபிஎஸ்க்கு தடை இல்லை அப்படியெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் போன வாட்டி நடந்த போது 2023ல இபிஎஸ் வந்து கோர்ட்டுக்குள்ள போறாரு. இவங்க சும்மா வழக்கு போட்டு இது பண்றாங்க, நான் எலெக்ஷன்ல நிக்கணும், எனக்குன்னு ஒரு கடமை இருக்கு, எனக்குன்னு ஒரு தொண்டர் படை இருக்கு, நான் எலெக்ஷன்ல நிக்கணும்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, அப்படியா இந்த எலெக்ஷன் முடியிற வரைக்கும் தேர்தல் ஆணையம் வாய மூடிட்டு இருக்கணும்னு சொல்லிடுச்சு. எப்ப சொல்லிச்சு? 2023ல. இப்ப அந்த வழக்குல நீ தள்ளுபடி பண்ணா என்ன, தள்ளுபடி பண்ணாட்டி என்ன, ரெண்டாவது ஈரோடு கிழக்குக்கு தான் ரெண்டாவது எலெக்ஷன் வந்து அங்க இருக்கிற நாய் மித்த மீதி நாயும் செத்து போய் பிரியாணி பண்ணி கொடுத்து திமுக ஜெயிச்சிருச்சே. ஸோ இப்ப அங்க வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் அந்த தடையை நீக்கினதுனால இபிஎஸ்க்கு என்ன பாதிப்பு?
ஒண்ணும் இல்ல, யூஸ் இல்ல.
ஒரு பாதிப்பும் இல்லை. அன்னைக்கு வந்து எனக்கு ஜுரமா இருக்கு மாத்திரை சாப்பிட்டேன்னாங்க, இன்னைக்கு ஜுரம் போயிடுச்சு மாத்திரை சாப்பிடல, இவ்வளவுதான் மேட்ரு. இதை வச்சுக்கிட்டு எப்படி எல்லாம் கிண்ட முடியுமோ கிண்டி உப்புமா இது வேற என்னன்னு மோர்கிளி எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி எதையாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இபிஎஸ்க்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், அட இதெல்லாம் விட்டுறியா, அநியாயம் பண்றாங்க, ஹிட்லர்னு வந்துட்டாரு இபிஎஸ், ஒரு ஹிட்லர் ஆயிட்டாரு, பட்லரா இருந்தவர் ஹிட்லர் ஆயிட்டாரு, அதனால நாங்க வந்து ஒத்துக்க மாட்டோம்னு நீங்க சொல்றீங்கன்னா அதிமுக தொண்டர்ல யாராவது ஒருத்தர் இபிஎஸ் செய்யறது அநியாயங்க அப்படின்னு சொல்றானா? ஒண்ணு வேணா சொல்லுவான், எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவான். அது மனித பிறவி அப்படித்தான் சொல்லும். இப்ப கோர்ட்ல போய் நாங்க கள்ளப்பணம் வாங்குறதுக்கு பதிலா பாண்டுல வாங்குறோம், வங்கி மூலமா வாங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது நோ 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 வாங்கவே கூடாதுன்னு கோர்ட்டு சொன்ன மாதிரி அந்த அப்பாவி அதிமுக தொண்டரும் இணைந்தா நல்லதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இணைந்தா நல்லதுன்னா எப்படி இணைக்கிறது? என்ன பதவி கொடுத்து இவங்க 3 பேரை இணைக்கிறது? இவங்க 3 பேரை வாங்க, நீங்க தான் 1884வது நம்பர், இவர் 1,40,000வது நம்பர்னு கொடுத்து இணைச்சிட முடியுமா? சசிகலாவுக்காவது அதிமுகவின் தாய் அப்படின்னு ஒரு பதவியை கொடுத்து அந்த பதவியில அவங்கள உட்கார வச்சிடலாம், ஏன்னா அவங்க தான் பாவம் தாய் வச்சுப்போம். இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன பதவி கொடுக்கறது? அப்போ எதுவுமே தெரியாம பேசிக்கிட்டு இருந்தா நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவை அப்படியே விட்டுருங்க. எடப்பாடி ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல பெரிய ரப்பர் ஒண்ணு வச்சிருக்காரு, எப்படியாவது அதை அழிச்சிடணுங்கிற ஒரு நோக்கத்துல அவர் வந்து தேமுதிக ஆபீஸ்ல போய் உட்கார்ந்து சீட்டு பேரம் பேசுறாரு. ஜெயலலிதாவுடைய ஆன்மா சத்தியமா மதிக்காது.
அன்னியில இருந்து அந்த ஆன்மா செருப்பு போடுறதே நிறுத்திருக்கும். ஏன்னா தன்னைத்தானே அடிச்சுக்கிறதுக்கு. ஏன் தேமுதிக ஆபீஸ்ல போய் எதுக்குங்க தேர்தல் ஒப்பந்தத்தை போடணும்? தேமுதிக சின்ன கட்சின்னு நான் சொல்லலைங்க, தவறா புரிஞ்சுக்காதீங்க. அதிமுகக்குன்னு ஒரு கெத்து இருக்கு, அதை பிஜேபி கிட்ட காட்டுறீங்கன்னா அதை தேமுதிக கிட்ட உங்களால காட்ட முடியல. சோ அவர் ஒரு நல்ல ரப்பர் வச்சிருக்காரு. செப்டம்பர் 2023 வாங்கினாரு, பிஜேபியை தள்ளி விட்டுட்டாரு, ஒவ்வொன்றா அழிச்சுக்கிட்டே இருக்காரு. 2019 வாங்கின அதே 18% 2024 வாங்கிட்டாரு. கூட்டணி மட்டும்தான் மாறிச்சு, வேற எதுவுமே கிடையாது. அதோட விட்டுருங்க. நாளைக்கு அவர் 12 ஆகி 6 ஆகி 4 ஆகி 3 ஆகி போட்டோம். நாம ஏன் போய் அவங்கள பாதர் பண்ணணும்? நாம ரெட்டையில நிக்க முடியுமா? பிஜேபி நாளைக்கு ரெட்டையில நிக்க முடியுமா? இல்ல திமுக வந்து நாளைக்கு ரெட்டையில வந்து நான் ஒரு இலை நீ ஒரு இலை அப்படின்னு சொல்லுமா? ஒன்னும் கிடையாது. அதிமுகவை விட்டுருங்க, அது ஏதோ பண்ணிட்டு போட்டோம். ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் எடப்பாடி ஐயாவை காப்பாத்தும். அதிகார பகிர்வுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினால் தான் அந்த கட்சிக்கு உயர்வு இருக்க ஒழிய வேற எதுவுமே இல்லை. நம்ம நோக்கம் அந்த அப்பாவி அதிமுக தொண்டர்கள் தான். எம்ஜிஆரை ரசித்த, ஜெயலலிதாவை ஆராதித்த அவங்க தான் வந்து நம்மளுடைய நோக்கம். அவங்கள திமுகவுக்கு விலைக்கு போறாங்களா? விலைக்கு போகட்டும். அவங்க அண்ணாமலையை உணர்ந்து வர்றாங்களா? ரொம்ப சந்தோஷம். அங்க இருக்கக்கூடிய பெண்கள் விஜய் ரசிகர்களாக இருந்து போறாங்களா? போகட்டும். தொண்டர்களை பாருங்க. இனி அந்த கட்சியில பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எடப்பாடி எல்லாத்தையும் பர்ஃபெக்டா தான் பண்ணியிருக்காரு, எங்கேயுமே அவர் தப்பு பண்ணல. அவர் இப்ப தொடர்ந்து தப்பு பண்றது எல்லாமே தன்னை அழித்துக் கொள்வது எப்படின்னு அவர் ஒரு புக்கு எழுதினாருன்னா உலகத்திலேயே பெஸ்ட் செல்லரா அதுதான் இருக்கும். பல கோடி புத்தகம் விற்கும். ஏன்னா அவர் கரெக்டா தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிறார். அதோட விட்டுறணும். இந்த செங்கோட்டையன் ஐயாவோ அல்லது சைதை துரைசாமியோ அதிமுகவின் உண்மையான வித்துக்கள் என்னைக்குமே அதைக்கு மீறி எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த பொன்னையன் மாதிரி கொஞ்ச நாள் வெளில போயிட்டு வந்தவங்க, KKSSR மாதிரி ஓடி வந்தவங்க, நேரு இது திண்டுக்கல் பெரியசாமி மாதிரி தப்பிச்சு வந்தவங்க, இந்திரகுமாரி மாதிரி மாட்டிக்கிட்டு வந்தவங்க, இவங்கெல்லாம் செந்தில் பாலாஜி மாதிரி கவுண்டர்ல கை விட்டுட்டு வெளில வந்தவர், இவங்கெல்லாம் அதிமுகவே கிடையாது. இவர்களுக்கும் அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா ஆர்.எம். வீரப்பனே அதிமுக விட்டுட்டு திமுக வந்து உட்கார்ந்து இருக்காரு. எவ்வளவு பெரிய அசிங்கம். திமுக தானே வந்து அவர் ஐக்கியமானாரு, கூட்டணியில வந்து நின்றாரு. சோ அதிமுக விட்டுருங்க, அது மாட்டுக்கு அது வேலையை பார்க்கட்டும். சும்மா அதை வச்சு பொழுது ஓட்டாதீங்கிறது மட்டும்தான் என்னுடைய ரிக்வஸ்டா வைக்க முடியும்.
தொடர்ந்து வெற்றி கூட்டணின்னு டிஸ்கிரைப் பண்ணப்பட்ட திமுக கூட்டணியுடைய சிபி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க ஆளும் கட்சியை பார்த்து. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னு சொல்லுங்க. காரணம் என்னன்னா, அவங்க குற்றச்சாட்டு வைக்கும் போதே கீழே ஒரு பொறுப்பு துறப்பு வச்சிருப்பாங்க. அது என்னன்னா, ஆனாலும் இந்த கூட்டணி தொடரும். இது எப்படின்னா, நான் அது சொன்னா அது வேற அர்த்தத்துக்கு போயிடும். அதாவது என் பொண்டாட்டி சரியில்லைங்க, இருந்தாலும் அவ தான் என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்றாங்க, இருந்தாலும் அவர் தான் எனக்கு பொண்டாட்டிங்கிற மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் வந்து இதை மாத்தி கூட சொல்லுங்க, என் கணவன் எனக்கு சரியில்லைங்க, இருந்தாலும் அவர் தான் எனக்கு கணவன் சொல்லிட்டு போங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறது என்ன திட்டுறாங்க, எதற்காக அவங்க வந்து திமுக மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க?
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா சார், பாதுகாப்பு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இங்க சரியா இல்ல, அதெல்லாம் வந்து கையில எடுக்கணும் திமுக அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க sir.
Prevention is better than கியூர்னு சொல்லுவாங்க. போதை கலாச்சாரத்தை திமுக ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது இந்தியர்கள் சாகட்டும் தமிழர்கள் சாகட்டும்னு தான் அந்த கட்சியே செயல்படுது. 60-70 வருடங்கள்ல தமிழ்நாட்டை ஒரு பிரிட்டிஷ் காலனியா மாத்துறதுக்கான ஒப்பந்தத்துக்குள்ளதான் அது போயிட்டு இருக்குங்கிறது என்னுடைய ஐயப்பாடு. அதனாலதான் போதை மருந்தை வந்து தெள்ள தெளிவா கொடுத்து ஒவ்வொருத்தனையும் சாவடிச்சிடணும், யாருக்குமே மூணாவது பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடாது, எல்லாரும் சிசேரியனுக்குள்ள போய் மாட்டி ஒண்ணு பெத்ததே பெரிய விஷயமாப்பான்னு ஓடணும், நம்மளுடைய பாப்புலேஷன் குறையணும், இங்க பிரிட்டிஷ் காலனி வரணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். இதுக்கு கம்யூனிஸ்ட் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு எதிர்ப்பு இருக்கா? இந்த போதை கலாச்சாரம் மோசமா இருக்கு, இதை திமுக தடுக்க வேண்டும். காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் ஐயா இதற்கு டிவில எல்லாம் வந்து பிரம்மாண்டமா சொல்ல இருப்பாருங்க, போதை என்பது அதுதான்.
சார் ஆக்சுவலா நீங்க இந்த போதை கலாச்சாரம் சொல்லும் போது ஒரு ஞாபகம் வருது. இதுக்கு சிபிஐ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நேரடியா எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா வந்து இவர் மாணிக் தாகூர் எம்பி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு இந்த ரயில்வேல வந்து கொஞ்சம் கவனம் எடுக்கணும், ஏன்னா அங்கதான் அந்த போதையை கன்சியூம் பண்ணிட்டு பாலியல் வன்புணர்வு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி, பாதுகாப்பு, பெண்களின் பாதுகாப்பு, அப்புறம் அந்த ரயில்வே துறை வந்து மத்திய ரயில்வே துறை, மத்திய அரசு, ஒன்றிய அரசு தான் கவனம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு சார்.
பெண்கள் விஷயத்துல மாணிக் தாக்கூர் ஏதாவது சொல்றாருன்னா அவருக்கு நிறைய முன் அனுபவம் இருக்கு, அதனால அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே புறந்தள்ளிடுறார். ரயில்வேல நடந்த அந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு ரயில்வேயில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றதா இருந்ததுன்னா, நகரத்துல நடக்கிற, யூனிவர்சிட்டியில நடக்கிற, பஸ் ஸ்டாண்டுல நடக்கிற ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா நீங்க ஏதாவது பண்ணுவீங்களா? ஒரு ஆளை தப்பு பண்ணான்னு சொல்லி தண்டனை கொடுத்து நடு ரோட்ல முடிஞ்சா தாலிபான் மாதிரி இந்த கேப்டன் பிரபாகரன் படத்துல கவுத்து நிக்க வச்சு ரெண்டு காலையும் பிடிச்சி கிழிக்கிற மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்தீங்கன்னு சொன்னா அப்புறம் பயம் இருக்கும். இவங்கதான் எல்லாரையும் விட்டுறாங்களே, யார் மாட்டினாலும் விட்டுறாங்களே. இப்போ இதுல ஒரு பெருமையா வேற போலீஸ் சொல்றாரு, சார் திமுக கொடி போட்டாதானே சார் டோல்ல எல்லாம் ஃப்ரீயா கொடுப்பாங்க, அதுக்குதான் சார் அவர் போட்டிருக்காரு அப்படின்னு பெருமையா வேற சொல்றாரு.
சார் அமைச்சர் ரகுபதி அவர்கள் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, இந்த ஆட்சியில இவ்வளவு குற்றங்கள் வெளியில வருதுன்னா இந்த ஆட்சியில தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே மக்கள் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
அப்போ வெரி குட், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இந்த ஆட்சியில மனுநீதிக்கு அப்புறம் ஸ்டாலின் ஐயாவை மதித்து தான் இந்திய திருநாடு அகண்ட பாரதம் அதுல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பெண்கள் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்ப நீ என்ன பண்ணணும், அவங்களை காப்பாத்தணுமா வேண்டாமா?
எந்த புகார் கொடுத்தவனுக்கு நீ நியாயம் வாங்கி கொடுத்துருக்க? எனக்கு ஏதாவது சொல்லுங்க. தம்பி ஞானசேகரன் விஷயத்துல என்ன நடக்க போகுது? யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு என்ன?
சார் உங்களுக்கு தம்பியா சார்?
ஏங்க எல்லாருக்கும் எங்க அப்பாவோ ஐயாவுக்கு தம்பின்னா அப்புறம் எனக்கு தம்பி இல்லைங்களா? இது என்ன அநியாயமா இருக்கு? அவர் எவ்வளவு பெரிய மகான், அவர் உலகத்திலேயே ஒரு காந்தி மகாத்மா மாதிரி எல்லாரையும் தம்பி தம்பின்னு சொல்றவரு, கெட்டவர் நல்லவருங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. கருணாநிதியை ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு, அந்த வீடியோ எல்லாம் இன்னும் இருக்குது, அது வேற விஷயம். ஆனா அவர் அப்படித்தான் பேசுவாரு. அவரே பேசும்போது நான் பேச மாட்டேன்னா, தம்பிங்க நம்ம தம்பி பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப இவங்க என்ன இந்த புகார்களை வாங்கி ஏதாவது தண்டனை கொடுக்கணும்ல. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க வந்து மனு வாங்கினாங்க இல்லையா, 4,85,123 மனுக்கள் எனக்கு கொடுக்கப்பட்டது அப்படிலாம் சொன்னார்ல. ஒரு 20% பிரச்சனையை நான் முடிச்சுட்டேன். அதுக்கு பாருங்க, உதாரணமா இவங்களை சொல்றேன், இந்த தனலட்சுமிக்கு இது கிடைக்கிற மாதிரி பண்ணேன், அந்த முஸ்தபருக்கு இந்த விஷயம் பண்ற மாதிரி பண்ணேன், எதையாவது சொன்னா பரவாயில்ல. புகார்கள் என்னை நம்பித்தான் கொடுக்கிறார்கள், ஆனால் நான் யாருக்கும் ஒன்றும் பண்ணல அப்படின்னு நம்ம இவர் மாதிரி விவேக் சொன்ன மாதிரி, ஏய் உனக்கு ஏதாவது நான் பண்ணிருக்கேன்னா அவனுக்கும் அதே தான் அப்படிங்கிற மாதிரி பேசுனா நான் என்ன பண்ண முடியும்?
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. நிறைய தம்பிகள் எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.